அண்ணா, சாப்பிட்ட 2 நாள் ஆயிடுச்சுண்ணா, ரொம்ப பசிக்குது. சாப்பிட என்ன கிடைக்குமாண்ணா?
நான் ஹோட்டலா இது கறி கடைண்ணா, போன அந்த பக்கம்.
தம்பி, வெளியே என்னப்பா சத்தம் அது?
நான் இங்க வந்து சாப்பாடு கேட்டுக்கிறாரு.
தம்பி, உள்ள வாங்க.
அண்ணே, ரொம்ப பசிக்குதுண்ணே, என்ன வேலை இருந்தா கொடுங்கண்ணே.
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வியா?
அண்ணே.
சாப்பிட்டீங்களா நீங்க?
இல்லைண்ணே.
உள்ள சாப்பாடு இருக்கும், முதல்ல போய் சாப்பாடு சாப்பிடுங்க. சாப்பிட்டு வந்து வேலை பாருங்க.
ரொம்ப நன்றி.
நான் அவரை பார்த்தா ஃப்ராட் மாதிரி இருக்குது, அவருக்கு போய் வேலை தரீங்களா?
தம்பி, அவர் வந்து வேலை தானே கேட்டாரு, பிச்சையா கேட்டாரு? நானும் வந்த புதுசுல இந்த மாதிரி தான் கடை கடை ஏறி வாய்ப்பு தேடி நனைஞ்சேன். 8 வருஷத்துக்கு முன்ன ஒருத்தர் வாய்ப்பு கொடுத்தாரு, அதனால தான் இவ்வளவு பெரிய கடை. இப்போ ஒரு வாய்ப்பு நாமளும் அவருக்கு கொடுத்து பார்க்கலாம்.
துன்பமோ இன்பமோ கற்றுத்தரும் காலமே, நம்பினால் யாவும் மாறுமே. நம்பு மனமே, உன்னையும் என்னையும்.